நிகழ்ச்சியின் இறுதி நிகழ்வாக நன்றியுரை பேராசிரியர் குற்றாலம் ஐயா, இயக்குனர் R&D.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இது வந்து வேதாத்திரி ஆராய்ச்சி கருத்தரங்கு அப்படின்னு போடுறதுக்கு பதிலாக வேதாத்திரிய ஆராய்ச்சி மகளிர் கருத்தரங்குன்னு போட்டிருக்கணும். ஏன்னா 2 பேர் தான் பேச, அது நல்ல வேளை சண்முகவடிவேல் ஐயா வந்ததுனால கொஞ்சம் ஆண்கள் பக்கம் கொஞ்சம் பேச டைம் கிடச்சிது. மற்றபடி 12 பேரில் 10 பேர் இவங்க தான் பேசினாங்க. அம்மா சொன்னா கரண்டி பிடிச்ச கையில் அப்படின்னு விட்டுட்டு போயிட்டாங்க. ஆமாம், கரண்டி பிடிச்ச கையில் கம்ப்யூட்டர் பிடிக்க வச்சுட்டாங்க, கருத்தரங்கு பேச வச்சுட்டாங்க அப்படின்னு. ஐயாவுடைய முயற்சியில் ஒரு 10 கருத்தரங்கு நடத்தியிருக்கிறோம் இதுவரை ஆழியாரில் 2007லேருந்து. அதில் வந்து ஒவ்வொரு கருத்தரங்கு முடியும் போது எங்களுக்கு கேள்வி பதிலுக்கு நேரமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய ஃபீட்பேக் கொடுப்பாங்க. ஆனால் இது எப்படி இருந்ததுன்னா ஒரு பெரிய அறிவு பரிமாற்ற நிகழ்வாக இருந்தது. ஒரு அறிவு பரிமாற்ற நிகழ்வாக இருந்தது. கற்றலும் கற்பித்தலும் இருவழி போக்குவரத்தாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கோட்பாடு. கற்றலும் கற்பித்தலும் இருவழி போக்குவரத்தாக இருக்கணும் அப்படின்னு. படிப்பு அறிவு சார்ந்தது, படைப்பு ஆன்மா சார்ந்தது. படிப்புக்கும் படைப்புக்கும் உள்ள இடைவெளியை குறைப்பது தான் இந்த வேதாத்திரி ஆராய்ச்சி கருத்தரங்கு. இப்போ ஐயா எடுத்தோன்னு கேட்டாங்க, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்டார். அவங்க பேசின விதத்தெல்லாம் பார்த்து எங்களுக்கு அகாடமிக் குவாலிஃபிகேஷன் ஒன்றும் கிடையாது, ஆனால் நாங்கள் பேசுகிறது எல்லாமே ஆராய்ச்சியாளர் மாதிரி பேசணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ரிசல்ட் வந்தது. மிக்க மகிழ்ச்சி. இதுக்கு வந்து ரொம்ப உறுதுணையாக இருந்தது. நிறைய பேர் எனக்கு பேர் தெரியாது, நிறைய பேர் கூட எனக்கு அறிமுகம் இல்லாமல் இருக்கு. ஆனால் அறிவியல் அரங்கம் அப்படிங்கிற பேர் மட்டும் நிறைய ஃபோக்கஸ் ஆகிருக்கு தமிழ்நாடு போகிறோம். அதில் தெரிந்த ஆண் நண்பர்கள் வந்து இவர் மாணிக்கவாசன் ஐயா, ஜெயபால் ஐயா, அப்புறம் அவர் பின்னாடி போய் உட்காந்துருக்காரு ட்ரஸ்டி குரு ஐயா. அப்புறம் இதை வந்து நடத்தி கொடுத்தது காலையில் வந்து இங்கே வந்து நம்ம டாக்டர் என்ஏ பெருமாள் ஐயா அவங்க மத்தியானத்துக்கு மேலே வெளியே போகிறோன்னாங்க. அவங்களும் கே பெருமாள் ஐயாவும் இன்றைக்கி விஎஸ்டி ப்ராஜெக்ட்டுக்காக அவங்க மதியத்துக்கு மேலே வெளியே கிளம்புறோன்னாங்க. அது காலையில் வந்து அவங்க நடத்தி கொடுத்தாங்க. இது மாதிரி மெயினாக நமக்கு டாக்டர் அவர் நம்முடைய அறங்காவலர் மட்டுமல்ல, நமக்கு ஆர்என்டிக்கு அவர் வந்து எங்களுக்கு எத்திக்கல் கமிட்டி அமைச்சு கொடுத்ததே ஐயா தான். அந்த ரிசர்ச்சுக்கு எப்படிலாம் போகணும் அப்படிங்கிறத வந்து பெரிய எங்களுக்கு வழியமைச்சு கொடுத்ததே டாக்டர் டி சண்முகவடிவேல் ஐயா தான். அதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, அவர் டாக்டர் ரவீந்திர ஐயாவோட ஸ்டூடெண்ட். எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது, பெரிய டாக்டருடைய ஸ்டூடெண்ட் அவர். அவங்க வந்து ரொம்ப இதை இந்த கருத்தரங்க ரொம்ப நல்லா அமைச்சு கொடுத்தாங்க. அப்புறம் அம்மா சுதந்திர அம்மாவுக்கு அவங்களுக்கு எங்கள் நாங்கள் மைக்கு கொடுக்க முடியல, அதனால் நாங்கள் அடுத்த தடவை பண்ணும்போது மெயினாக இவங்க 2-3 ஸ்பீக்கரை வச்சு நாங்கள் நடத்தணும் அப்படின்னு எல்லோரும் முடிவெடுத்துக்கலாம். அது மாதிரி டாக்டர் VM Rajasekaran அவர் டைரக்டர், அவங்க சித்தா ரிசர்ச் ப்ராஜெக்டில் இருக்காங்க, அவங்க வந்து நடத்தி கொடுத்தாங்க. அது மாதிரி இதை வந்து ஃபுல்லாக அது ஒளிபரப்பு காலையில் நாங்கள் 50 பேர் ஏதோ நாங்கள் இதில் வந்து புக் பண்ணியிருந்தாங்க.
மேக்ஸிமம் ஒரு ஆன்லைனில் வந்து ஒரு 1 hour 2 ஹவர்ஸ்க்கு மேலே யாரும் ஆன்லைன் பார்க்க மாட்டாங்க. நான் காலையில் 9:30 மணிக்கு ஆரம்பித்தவங்க நீங்கள் ஆன்லைன் பார்த்தீங்கன்னா தெரியும், 45 46 இருந்துகிட்டே இருக்குது. இப்போ மணி 5 ஆக போகுது, யாருமே வெளியே போகல, ஆன்லேயே இருக்குது. அது ஒரு பெரிய வெற்றி. இந்த ஏன்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக கொடுத்துருக்கீங்க, பேப்பர் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கீங்கன்னா இதுக்கு அர்த்தம். இப்போ இந்த நன்றி உரை முடிந்த உடனே உங்களுக்கு சர்டிஃபிகேட் டிஸ்ட்ரிபியூஷன் வந்து நம்ம பெரியவங்களாம் கொடுப்பாங்க. கொடுத்து முடித்த உடனே உலக நல வாழ்த்தோடு நிறைவு பண்ணிக்கிறோம். அடுத்தது அதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்த ஆன்லைன் கான்ஃபரன்ஸ் எந்த டேட் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். சவுதி அரேபியாவில் தியாகராஜன் ஐயா இருக்காங்க. அவங்க தான் இதை வந்து ஒருங்கிணைத்தது எல்லாமே. அவருடைய சாமிஜி சொன்ன மாதிரி வேதாத்திரியில் சீனியாரிட்டி முக்கியம் இல்லை, சின்சியாரிட்டி முக்கியம்னு சொல்லுவாங்க. அவருடைய இங்கே அவர் இதில் வந்து கலந்துக்கிட்டது வந்து ஒரு மேக்ஸிமம் ஒரு 1 இயர் 2 இயர்ஸ்க்குலாம் இருக்கும் அவர் வேதாத்திரியம் கற்றுக்கிட்டது. ஆனால் அவருடைய பங்களிப்பு பெரிய பங்களிப்பு, இவ்வளோ ஆராய்ச்சிகளை உருவாக்குனது என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் நெஞ்சமல்லி கொஞ்சம் மிஞ்சுமும் கொண்ட வேதாத்திரி தமிழில் மஞ்சம் நெகிழும் மயிலம்பு சொல்லெடுத்து சீர்படைத்து யாழெடுத்து இசைமீட்டும் ஞான களஞ்சிய கவிதைகள் கொண்ட வேதாத்திரி வணக்கம் கூறி எம்மை இறைவன் நன்றாக படைத்தான் வேதாத்திரிய பணி செய்யுமாறு, குரு நன்றாக ஆசீர்வதித்தார் வேதாத்திரி பணி செய்யுமாறு. அதுபோல் உங்கள் அனைவரையும் இறையருளும் குருவருளும் நன்றாக ஆசீர்வதிக்கட்டும் வேதாத்திரி பணி செய்யுமாறு என்று கூறி எனது நன்றி உரை நிறைவு செய்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.